காலை மணியோசை, களத்து மணி நெல்லோசை, வாழை இலையோசை, வஞ்சியர்தம் கையோசை, தாழை மடலோசை, தாயர்தயிர் மத்தோசை, கோழி குரலோசை, குளவியர்தம் வாயோசை என எங்கும் தமிழோசை வீசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த அருமையான ஒரு திடலிலே முத்தாகி முழுமதியாக அமர்ந்திருக்கும் நடுவர் பெருந்தகையே, கவிதை கொத்தாகி அமர்ந்திருக்கும் என்னணியை சார்ந்த என் அம்மையே, மனம் பித்தாகி அமர்ந்திருக்கும் எதிரணியை சார்ந்த பரிதாபத்திற்குரிய
இருங்க இருங்க, கொஞ்சம் பித்து தான் பிடிச்சிருக்க மாட்டேங்குது. தாடி பார்த்தா அப்படித்தான் தெரியுது.
நடுவர் அவர்களே, ஆட்டையாம்பட்டி, கோவில்பட்டி, பள்ளப்பட்டி, சின்னாளப்பட்டி, பெரியாளப்பட்டி என எத்தனை பட்டிகள் இருந்தாலும் அத்தனை பட்டியிலும் சிறந்தது இந்த Erakampatti நடுவர் அவர்களே.
ஆஹா ஆஹா, இது வந்து Erakampatti pattimandram.
எங்க வந்து என்ன பேச்சு பேசிட்டு இருக்கிறாங்கன்னு ஆமா நடுவர் அவர்களே, ஊரை பத்தி ஏதாவது பேசினாலும் நம்ம கவி பாரதி வந்தா பொம்பளைகள் ஆகாத பொண்டாட்டி கைப்பட்டா குத்தமா காலுப்பட்டா குத்தமா, அதுக்கு அவனை பட்டிமன்றத்துக்கு கூப்பிடுச்சே.
ஏனுங்க அப்படி சொல்லி போட்டு ரெண்டு குழந்தை பெத்து போட்டாருங்க.
கம்முன்னு இருங்க சொல்றேன், அதுக்கு மேலதானே அப்புறம் அதெல்லாம் பேசுறதுக்கு வரோன்னு. நடுவர் அவர்களே, மிக அழகாக நல்ல மங்கை உடனமர் நாகேஸ்வர சுவாமியின் பொன்னான திருப்பாதங்களை வணங்கி, கலைக்கு பெருமை கலை ஆழம், கடலுக்கு பெருமை அலை நீளம், வாழைக்கு பெருமை குலை நீளம், இந்த எரகாம்பட்டிக்கு பெருமை இந்த ஊர் மக்களினுடைய அன்பு ஆழம்.
ஆஹா,
நடுவர் அவர்களே, இங்க பாருங்க, பார்க்கிற இடமெல்லாம் மக்கள் கூட்டம்.
ஆஹா ஆஹா,
அதுதான் இந்த Erakampatti. அது இந்த Erakampatti இளைஞர்கள் இருக்கிறாங்க பாருங்க, இவங்க பேச்செல்லாம் இங்க ஒண்ணு எடுபடாது நடுவர் அவர்களே. மீனுன்னா
இல்லைங்க, இவங்க எப்பவுமே எடுபடுறது இல்ல.
அதனாலதான் இங்க வந்து கைலாவ தரமா இப்படி பேசிட்டு போறாங்க. மீனுன்னா முள்ளு, எங்க Erakampatti இளைஞர்கள்னால ஒரு தில்லு நடுவர் அவர்களே.
அடே அப்பா,
அஞ்சு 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 சேர்ந்தா 10.
நீங்க தில்ல நல்லா காட்டுங்க.
நடுவர் அவர்களே, அஞ்சு அஞ்சு சேர்ந்தா 10. Erakampatti இளைஞர்கள்னால ஒரு கெத்து நடுவர் அவர்களே.
அப்படி.
அப்படிப்பட்ட இந்த இடத்துல எப்படி பேசணுமோ அப்படி பேசினா தான் அது. கை தட்டுனா தட்டுவாங்களா? நாம சொல்லணும் நடுவர் அவர்களே. இங்க வந்து நின்னுக்கிட்டு எல்லாரும் பொம்பளைகளை குத்தம் சொன்னா எந்த பொம்பளை மாதிரி கை தட்டுவாங்கன்னு நான் கேட்கிறேன். கவி பாரதி பாவம் ரொம்ப நாங்க கொடுமைப்படுத்தி கொடுமை தாங்க முடியலையாமா நடுவர் அவர்களே. நான் கேட்கிறேன், உனக்கெல்லாம் பொண்ணு கொடுத்ததே பெருசு. போய் ஏக்கா, நான் நியாயமா
பொண்ணு கொடுத்தது இல்லைங்க, அந்த பொண்ணு கட்டிச்சு அது பெருசு.
அருமையான புள்ள. இந்த பையன் இருக்கிற வாருங்க, உனக்கு கருவப்பையனுக்கு வந்த பாவம் பொழப்பையும் பாருங்க. உனக்கெல்லாம் அருமையான ஜெகஜோதி மாதிரி ஒரு உள்ள நல்ல வய. கவிபாரதி வந்து கலரை வச்சு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. உண்மையாலுமே பாரதியினுடைய அடுத்த வாரிசாக இன்னைக்கு வந்து ஊரெல்லாம் அந்த கலைகளை வளர்த்தி கொண்டிருக்கிறதெல்லாம் நாங்க பாராட்டுறோம். என்ன பண்றது, தலைப்பு அப்படி கொடுத்தா அப்புறம் அதை வந்து இப்படித்தான் பேசி ஆகணும். ஆனால் கொஞ்சம் வாயில பல்ல போட்டு போய் சோறு வீட்டுலதான் போய் திங்கோன்னு நான் வச்சுக்கோ.
அப்புறம் ஏதாவது இது பாயசம் கீசம் நாங்க அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டோம்.
ம் ம் இல்லை, ஒரு பேர் சொன்னாருங்க, தலையில கல்லை போட்டுருவாங்கன்னாங்க, அது உண்மைங்களா?
நடுவர் அவர்களே, அதாவது இன்றைய மனிதனுடைய என்னங்க ஐயா தலையில உங்களுக்கு வா இருக்கிற அரிசியில் சோத்துல கல்ல போட்டாலே பொறுக்கிங்க மாட்டேங்க, அப்படியே தின்னுட்டு அவசர அவசரமா ஓடுற ஆளுங்க. நாங்க நினைச்சோம்னா உங்க தலையில கல்ல போடுறதுக்கு என்ன ரொம்ப நேரம் ஆகுமா?
ஆமா.
கேட்கற ஒண்ணும் இல்ல. இப்போ இன்னைக்கு நோம்பினா உங்களுக்கு திருவிழான்னா யாருக்கு சந்தோஷம் நீங்க இருக்கிறீங்க? நான் பொறுத்து பொறுத்து பேசல, சரி வேண்டாம் அதிகமா பேசக்கூடாதுன்னு பார்த்தேன்.
ம் ம்
யாருக்கு இன்னைக்கு சந்தோஷம்? திருவிழான்னு வந்துட்டா போதும், போய் பாருங்க, அங்க சரக்கடிக்கிறதுக்கு அங்க எத்தனை பேரும் கூட்டம், அப்படியே அதுக்கு முன்னாலேயே ஏற்பாடு பண்ணி வச்சுக்க வேண்டியது. சந்தோஷப்ப எங்களுக்கு அது அதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு பார்த்தா அப்புறம் அடிக்கிறதெல்லாம் அடிச்சுக்க வேண்டியது.
என்னங்க இதுக்கு நல்லா கைதட்டு வருது?
அந்த அடிச்ச வாசத்துல கொஞ்சம் ஒரு துளி பால் டயர் கலந்து உங்களுக்கு எனக்கு தெரியுமா போது நான் கேட்கிறேன். எதுக்கு தலையில் கல்லை கொண்டு வந்து நாங்க தூக்க முடியாம தூக்கிட்டு வந்து உங்க தலையில் போடணுமா நாங்க?
ஏனுங்க, புருஷன்னா தெய்வமுங்க.
ஐயா அப்படியெல்லாம் நான் செய்ய மாட்டோங்க ஐயா.
ம்
இவங்க சொல்றாங்களே தலையில கல்லு போடுற கொடுமைப்படுத்துற, என்ன உங்களுக்கு கொடுமை மீளாத கொடுமையா கிடக்குது. நீங்க எல்லாம் அண்ணன்மார்கள்லாம் அப்படி இந்த பையன் பேச பேச சிரிக்கிறீங்க. நீங்க என்னமோ மைசூர் மகாராஜா அரண்மனையில் இருந்தீங்களா? பொம்பளை உள்ள காலை வச்சாங்களா பொண்டாட்டி மாதிரி நீங்க அப்படியே இறங்கி போயிட்டீங்களா? உண்மையா மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. கல்யாணம் ஆனதுல உன்னை ஊர்ல ஒரு வாய் மதிப்பானா நான் கேட்கறேன். என்னமோ அப்படியே அவங்க சொல்லுவாங்க, அடங்காத வீட்டுக்கு இப்படி திரிஞ்சுக்கிட்டு இருக்கிறானே தருதலையா, இவனுக்கு ஒரு கால் கட்டு போட்டாவது இவன் வாழ்க்கையில் உருப்படுவானான்னு தான் நடுவர் அவர்களே திருமணம் என்ற ஒரு பந்தத்தையே செஞ்சு வைக்கிறாங்க.
ம்
அதுக்கப்புறம் தாங்க உங்களுக்கு இங்க என்னைக்கு அந்த திருமணம்னு ஒரு தாலி முடிச்சு அதை போடுறீங்களோ அப்புறம் தான் உங்களுக்கு ஊருக்குள்ளேயே ஒரு மதிப்பு வருது.
ம்
கவிபாரதி போறான் பாரு, ரெண்டு பசங்களுக்கு இன்னைக்கு அப்பானா எவ்வளவு பெருமை நடுவர் அவர்களே. இன்னைக்கு அந்த புள்ள வீட்டுல ஓந்துக்கிட்டு அந்த ரெண்டு குழந்தையும் பாத்துக்கிறனால நீ வாய்களையும் மேடை ஏறி வந்து வக்கனையா பேசுற.
ம் ம்
ஏன் வீட்டுல அந்த குழந்தைய பாத்துக்க முடியலையே, நீ தானே அங்க உட்காந்துக்கிட்டு இருக்கோன்னு. நீ என்னங்கிற, என் பொண்டாட்டி எனக்கு மட்டும் அழகா தெரிஞ்சா போதுமா?
ம்
நல்ல வச்சுட்ட, ஏதார்த்தமான வச்சுட்ட.
ம் ம் ம்
அப்போ உன் பொண்டாட்டி உனக்கு அழகா இருக்கணும்னு நினைக்கிறீல்ல, உன் பொண்டாட்டி நீ தானே பெருமைப்படுத்தி பேசணும், நீ ஏன் கேவலப்படுத்தி வந்து மேடையில் பேசுற?
ம்
பிள்ளைங்கனால பொண்டாட்டினாலே பிரச்சனை, அவளுக்கு கண்டாலே எங்களுக்கு ஆக மாட்டேங்குது, எங்க மூஞ்சியில் முழிச்சா விளங்க மாட்டேங்குதா?
ம் ம் அது ஒன்று சத்தமா சொன்னாருங்க, கால் எடுத்து அப்படின்னு. ம்
கால் எடுத்து நாங்க உள்ள வச்சோம், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆறு மணி கீழே போய் பொத்துன்னு வந்துடும், பொண்டாட்டி தான் அங்கிருந்து தூக்கிற போறோம்.
ம்
என்ன கேட்கறதெல்லாம் நியாயமான பேசுறது ஒரு அளவா பேசணும். பக்கத்துல ஆறு கோந்துருக்கிறாங்க, தாய் கூட தெய்வமாக என் சாந்தாமணி அம்மா கோந்துருக்கிறாங்க. நீ என்ன தகுதித்துல தெனாவட்டில் இதெல்லாம் பேசிட்டு போறேன்னு எனக்கு தெரியல. இந்த பக்கத்துல தனமலையா இருக்கிற தைரியத்துல பேசுறியா?
ம் ம் ஏனுங்க அங்க இது போயிட்டு வந்துட்டாரோ?
கேட்கறது நான் என்ன சொல்லுங்க. எங்கீங்க ஐயா?
நீங்க தான் ஒன்று ஞாபகப்படுத்துனீங்களே.
அதெல்லாம் அதுக்கெல்லாம் ஆகாதுங்க, அதெல்லாம் லாய்க்கப்படாத ஆளுங்க அதுக்கெல்லாம்.
ஓ
நடுவர் அவர்களே, அதுக்குன்னு ஒரு முகராசி நடுவர் அவர்களே. பாவம் அந்த பையன் சும்மா நம்ம அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
ம்
ஒண்ணுமில்லை நடுவர் அவர்களே, வீட்டுக்காரங்களா இருக்கிறாரு பாருங்க, தங்கமான மனுஷன்.
ஆஹா,
அவரையெல்லாம் நினைச்ச கோயில் திருவிழா என்ன எல்லாமே சந்தோஷமா இருக்கு.
ஆமாங்க, ஒரு நாள் முட்டை வாங்கிட்டு வந்தார் மனுஷன் கல்யாணம் ஆன புதுசுல யதார்த்தமா.
ம். என்னங்க?
முட்டை நடுவர் அவர்களே, எக்கு எக்கு.
ஓஹோ! ஆ.
நான் என்ன பண்ணுனேன், ஆம்லெட் போட்டு எடுத்து ஐயோ மனுஷன் வருவாரே ஆசையா கொண்டு வைப்போம் அப்படின்னு கொண்டு வச்சேன்.
ம். ம். ம்.
அப்படின்னு பார்த்தாரு. என்ன பண்ண, ஆம்லெட் போட்டணுங்கன்னு.
ம்.
ஐயோ இன்னைக்கு நான் ஆஃப் ஆயில் சாப்பிடலாம்னு இருந்தேனே, நீ ஆம்லெட் போட்டியேனாரு.
ம்.
எனக்கு பொசுக்குன்னு போச்சு. ஐயோ எனக்கு தெரியாது போச்சுங்களே, சரி போச்சா அது இன்னொரு நாளைக்கு வாங்காதையே போயிடுறீங்க.
ம்.
இன்னொரு நாள் முட்டை வாங்கிட்டு வந்தாரு.
ம்.
அவர் அன்னைக்கே அப்படி சொன்னாருன்னு நான் அது எதை நாலஞ்சு வாங்கிட்டு வருவார்.
ஏங்க ஒரே முட்டை தான் வாங்கிருவாரா?
நான் அது நாலு உருப்படாத போயிடுவேன்.
ம்.
நாங்க போய் பொம்பளை காய்கறி வாங்கினா ஒவ்வொன்றா பார்த்து நசுக்கி எப்படி காய்கறி வாங்கிட்டு வர, இது போனா போது எதையோ தூக்கி போட்டு அப்படியே ஆணு வாத்துட்டு வந்துட வேண்டியது. இங்க வந்து பார்த்தா பாதி சொத்த பாதி முத்தல்.
ம்.
நாங்க அதையெல்லாம் அப்புறம் வார்த்தை பேசிக்கிட்டே அரிஞ்சு குழம்பு வைக்க வேண்டியது.
ம்.
அதனால இப்ப நாங்க அவங்களே சமைக்க போடுறோம்.
அடடடா!
எதுக்கு இந்த வீண் பம்பு, நீயே போய் வாங்க நீயே சமனாங்க சார். அல்லப்பா அவங்க தான் நடுவர்களை செய்யறாங்க.
நீங்க?
சரி, நாங்க அப்படியே பார்த்துக்கிட்டு அப்படியே மேற்பார்வை பார்த்துக்கிட்டு தான் இருப்போம். போது எங்களுக்கு அதே போதும்.
ம்.
இந்த வாய் பேசுறாங்கல்ல, செய்யிட்டு நடுவர் அவர்களே, பொண்டாட்டிக்கு தானே செய்யறீங்க, வேற யாருக்கு செய்யறீங்க?
ம். ம். ம்.
உங்க மனைவிக்கு செய்யாத யாருக்கு செய்ய போறீங்க?
ம்.
நடுவர் அவர்களே, எங்க வீட்டுக்கார கதையை கேளுங்க, அப்புறம் நான் மறந்துடுவேன்.
வாங்க முட்டைக்கு வாங்க.
நீ வேற வேற பக்கம் போயிருவீங்க.
ம்.
அப்புறம் நான் ஆசையா ஆஃப் ஆயில் போட்டு வச்சேன்.
நான் வேற பக்கம் ஓடிங்க.
அந்த அன்னைக்காவது நம்மளை பாராட்டு வேற. நான் அந்த மனுஷன் வந்தாரு, ஆஃப் ஆயில் எடுத்து வச்சு, ஏங்க இன்னைக்கு உங்களுக்கு நான் ஆஃப் ஆயில் போட்டு வச்சிருக்கிறேங்கண்ணா. ஐயோ இன்னைக்கு நான் ஆம்லெட் சாப்பிடலான்னு நினைச்சேனே, நீ ஆஃப் ஆயில் போட்டியேனாரு.
இது என்னடா இது?
என்னடா கிறக எப்ப பார்த்தாலும் இடகு முடக்காவே பேசுறாரு, சரி பார்க்கலாம் அப்படின்னு இன்னொரு நாளும் வாங்கிட்டு வந்தாரு. நான் என்ன பண்ண நடுவர் அவர்களே, முதல்ல ஆம்லெட் கொண்டு வச்சேன். எங்க வீட்டுக்காரர் என்னை இப்படின்னு பார்த்தாரு.
ம். ம்.
தெரியுங்க நீங்க என்ன சொல்லுவீங்கன்னு, இந்தாங்க நான் ஆம்லேட்டும் போட்டிருக்கிறேன், ஆம்லெட்டும் ஆஃப் ஆயிலும் ரெண்டையும் மாத்தி கொண்டு வச்சேன்.
ஆஹா!
இப்படின்னு பார்த்தாரு, இப்படின்னு பார்த்தாரு. என்ன சொல்லுவாருன்னு பார்த்தா, ஐயோ தங்கமணியே ஆஃப் ஆயில் போடுற முட்டையில ஆம்லேட்டை போட்டியே, ஆம்லெட்டு போடுற முட்டையில ஆஃப் ஆயில் போட்டியேனாரு. நான் என்ன பண்ணிட்டு சொல்லுவோம், ஒரு முட்டையை வாங்கிட்டு வந்தேன் மனசுல.
ம். ஆனா உங்களுக்கு இப்படி ஒரு வீட்டுக்காரர் கிடைச்சாரே.
ஐயோ நீங்க கம்முன்னு இருங்க நடுவர் அவர்களே, நினைச்சு பாருங்க. நீங்க என்னமோ சிரிக்கிறீங்க, ஏன்னா நாங்கெல்லாம் கூத்து எங்க
ஆனா எதை சுட்டு போட்டாலும் தின்னு விடுவாருங்க.
அதெல்லாம் எதை கொடுத்தாலும் சாப்பிட்டு போடுவாரு.
சரி சரிங்க.
அப்புறம் இல்லைன்னா அப்புறம் கல்யாண முகூர்த்தத்திலே நான் அந்த கதை சொல்ல வேண்டாம்னு நினைச்சேன், நீங்க அப்புறம் இப்படி எடுத்து விட்டீங்க.
ம். ம்.
ஒண்ணுமில்லக்கா, முகூர்த்த நேரம் ரெடியா இருந்தது.
ம்.
ஐயர் அரிசியை கையில கொடுத்தாரு. இங்க பாத்தீங்களா ஹோமம் எல்லாம் நடந்தது.
ம். ம்.
300 ஆண்டுகள் பழமை வாய்ந்து கும்பாபிஷேக குடமுழுக்கு நடக்காம இவ்வளவு வருடங்களாக திருப்பணிகள் நடந்து மிக அழகாக இன்று குடமுழுக்கு.
சிவ சிவா. ம்.
உண்மையாலுமே அந்த சிவபெருமானினுடைய சக்தி மிகப்பெரியது. என்ன நம்ம வந்து இல்லைன்னா இந்த குண்டட இந்த இடத்துல நின்று பேச முடியாது நடுவர் அவர்களே.
ம். ம்.
இப்போ இதனுடைய வாழ்க்கையை வந்து அரிசியை கொடுத்த ஐயரு அச்சதை போடுங்கிற திருமண நேரம் முகூர்த்த நேரம் எனக்கு எப்படி ஆரம்பிக்குதுன்னு பாருங்க. அவன் சொல்றேன் என்னமோ கல்யாணத்துல பேனு சுத்துச்சா எங்களுக்கு அதை விடத்தான் சுத்துது.
ம்.
ஐயரு அரிசியை கொடுத்து அச்சதை ஓடுங்கிறாரு. இந்த மனுஷன் பழக்க தோஷத்துல டப்புனு வாயில போட்டாருக்கா.
ஐயோ இப்படி பண்ணிட்டீங்களே, துப்பும் கோனார் ஐயரு.
அப்ப நீங்க வீட்டுல எதை போட்டாலும் வாயில் போட்டுக்குவார்.
கம்முன்னு இருங்க, ஐயர் இருக்கிறதால வாயில் போட்ட அப்புறம் நான் என்ன பண்ணிட்டு பையில ஓட்டு எனக்கு சேமிக்கிறது. துப்பும் கோனாரு. பக்கத்துல இருக்கிற கூட்டத்துல அப்படியே குப்புன்னு துப்பி போட்டார். ஆச்சாரோ ஆச்சாரோ கன்னத்துல.
அட சொன்னதையெல்லாம் செய்வாராட்டிருக்கு.
நீங்க சப்போர்ட் ஓவரா பண்றீங்க.
ஏன்னா உங்க வீட்டுக்காரர் தானே பண்ற.
ஆமா, அவங்களுக்கு பண்ணி என்ன பிரயோஜனம்? ஆச்சாரோ ஆச்சாரோ கன்னத்துல ஓட்டுக்கோங்கோனார் ஐயரு. ஐயரு கணத்துல ஓங்கி டப்புன்னு போட்டார்.
ஐயோ ஐயோ.
நினைச்சு பாருங்க, கல்யாணம் நடந்ததே ஒரு கூத்து. இதுல வேற வந்து நாங்க தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோமா, இவங்களுக்கு அப்படியே வேதனை வடிதான், அப்படியே வேதனை, சோதனை மேல் சோதனை தாங்க முடியவில்லையா. பாட்டை கேட்டோன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு என்ன அப்படிங்க சோதனை, நீங்க என்ன வெட்டி முறிக்கிறீங்கன்னு நான் கேட்கறேன்.
ம். குடி, நீங்களும் தண்ணி குடிக்கணுமா? குடிங்க. மெதுவா மெதுவாங்க. இன்னும் மெட்டோடிச்சு பல வழியாட்டு இருக்குது.
ஆமா, அப்புறம் வேதனை வந்தா நாங்களும் மெட்டொடிச்சு பழகி இருந்த குடும்பம் உருப்பிடுமாக்கு நடுவர் அவர்களே. நான் கேட்கறேன், இப்பெல்லாம் அந்த திருவிழான்னு இல்லை உங்களுக்கு எல்லாம் நான் ஒண்ணு சொல்றேன், நல்லா குறிச்சு வச்சுக்கோங்க. கோவில் திருவிழாவுல மட்டும்தான் ஆண்கள் மகிழ்ச்சியா இருக்கிறாங்கன்னு இல்ல, கையில காசு இருந்தாலே அவங்களுக்கு திருவிழா தான்.
அடடடட.
4 பேர் சேர்ந்துக்குவாங்க.
ம்.
கையில காசு இருக்கிறப்ப ஒரு கூட்டமே ரவுண்ட் அடிக்கும். அப்புறம் பாருங்க, உடனே காசு இல்லைன்னா அப்புறம் பொண்டாட்டிக்கு வந்து ஏண்டி அருப்புட்ட ஏதாவது பருப்புட்டப்பா மிளகுட்டப்பா மிளகா ஏதாவது வச்சிருக்கிற காசு, அப்பதான் பொண்டாட்டி ஞாபகம் வரும். காசு இருக்கிறப்பெல்லாம் ஞாபகம் வராது. 4 கூட்டம் இருக்குதே அங்க பார்த்தீங்கன்னா அங்க சரக்கு கடைக்கு போறது அப்படியே சும்மா சும்மா கம்முன்னு இருங்க, அது பாயிண்ட்டுக்கேன்னு வரல, நீங்க விட மாட்டேங்கிறீங்களே.
ஏன்னா எதுக்கு தான் சரக்கே நினைக்கிறீங்க? ம்.
அப்புறம் போயிட்டு சும்மா அடிச்சா கூட நானும் பரவாயில்லன்னு ஏத்துக்கல. ஒரு கணக்கு வச்சுக்கிட்டு அடிக்கிறது உங்களுக்கு தெரியுமா அந்த கணக்கு? நீங்க அதுக்கு லைக் பண்ண மாட்டீங்க.
ஓ.
நல்லா கேட்டுக்குங்க. ஒரு சொட்டுனா விஷம், 2 சொட்டுனா போலியோ, 4 சொட்டுனா உஜாலா சொட்டு நீளம், 1250 சொட்டுனா ஒரு கோட்டர் நடுவர் அவர்களே.
ம். ம். ஓ.
கட்டிங்க கட்டிங்க சேர்ந்தா கோட்டரு
ஏனுங்க இருங்க இருங்க இருங்க. ஒரு கோட்டருக்கு எத்தனை சொட்டுங்க?
1250. கட்டிங்க கட்டிங்க சேர்ந்தா கோட்டரு, கோட்டரும் கோட்டரும் சேர்ந்தா ஆஃப், ஆஃப் ஆஃப்னு சேர்ந்தா புல்லு.
ம்.
அடிச்சுட்டா நம்மால் ரைம்ஸ் பண்றான் பாருங்க. Twinkle twinkle little star, just I went to TASMAC bar, water rates up சோகை, I like beer with chicken fry.
ம்.
இல்ல நினைச்சு பாருங்க, இதுதான் அப்புறம் உங்களுக்கு சந்தோஷம் வர்றதுக்கு தான் எத்தனை வழி இருக்குது.
ம்.
அதுவும் பாருங்க, இடையில எல்லாம் குறு கொஸ்டின் கேட்கப்படாது. நீ வரணும்னா உன்ற அணியில் வர்றப்ப நீ வந்து பேசிக்கோ. நாங்க
இல்லை, அது எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேட்குறாரு.
அதெல்லாம் அது தெரியும், அதுக்கு பார்த்துட்டு தான் இருக்கிறோம் நாங்களுமே.
ம்.
நடுவர் அவர்களே, அதுவும் பாருங்க, இந்த நைட்டின்னு ஒரு கூட நாங்க போட்டுக்கிறோம், நாங்க இல்லைன்னு சொல்லல.
ம்.
எங்களுக்கு வந்து கொஞ்சம் சீலை கட்டிக்கிட்டு காலையில அலுவலகம் போனாலே ஒரு வேலைக்கு போனா இல்லைன்னா சீலை கட்டிட்டு தான் போறோம்.
ம்.
வந்து பொழுதுக்கும் அதையவே கட்டிட்டு இருந்த நாங்களும் மனுஷங்க தானே, ஏதோ ஒரு கொஞ்சம் வேகமா லகுவா இருக்கட்டே அப்படின்னு சொல்லி அந்த ஆடை போட்டுக்கிறோம்.
ம். ம்.
ஆனா அதை கூடவா நாங்க போடுறோம் உங்களுக்கு பொறாம.
ம்.
இப்ப பாத்தீங்கன்னா ட்ரிபிள் எக்ஸ் நைட்டி பூரா ஆண்கள் தான் போடுறாங்க. உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டா சரக்கடிக்க போனா ஓவரா அடிச்சுட்டா வேட்டி அவுந்து போயிருதா, மான மரியாதை போயிருதா. அதனால XXL nightie போட்டு அது அப்படியே கப்புன்னு நின்னுக்குதா. அது மாதிரி பப்பு வச்சு போடுறாங்க. இது எதுக்குன்னா வாந்தி கீந்தி வந்தா அப்படியே தொடச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் உங்களுக்கு சந்தோஷம் இல்லாத இருக்குமான்னு நான் கேட்கறேன். ஆடையில சந்தோஷம், அங்க போய் பாடையில சந்தோஷம்.
ஏனுங்க எந்த ஆம்பளைங்க நைட்டி போட்டிருக்கிறாங்க?
உங்களுக்கு தெரியாது, நீங்க தான் அந்த உலகத்திலேயே இல்லையே. நீங்க உங்களுக்குலாம் இல்லை, உங்களுக்கு அது படாதுங்கிற பாருங்க. நானு அதுக்குன்னு இருக்கிறவங்களை கேட்டு பாருங்க தெரியும். சிரிக்கிறாங்கல்ல அந்த மாதிரி ஏன் சிரிக்கிறாங்க?
ம்
இல்லைன்னா எங்க சண்டைக்கு வருவாங்கல்ல, இது எப்படி இப்படி சொல்லலாம் சிரிக்கிறாங்கன்னா அப்புறம் நீங்க புரிஞ்சுக்கணும்.
ம்
நான் சுக்கத்தான் சொல்ல முடியும் எல்லாத்தையுமே. நம்ம ஐயா ஒருத்தர் அழகா சொல்லுவாரு, பழனிசாமி ஐயா சொல்லுவாரு. ஐயா சொல்லுவாருல்ல நம்ம கிட்ட பேசுறப்பா, அதாவது இந்த தண்ணி உள்ள போனோன்னையே காக்கையாம்.
ம் சொல்லுங்க.
அதாவது முதல் போறப்போ ஐயோ யாராவது பக்கத்துல பாத்துருவாங்களா அப்படின்னு பயந்துகிட்டே போறது. அப்புறம் போய் உட்கார்ந்து ஆர்டர் பண்ணிட்டா நம்ம காசு குடிக்கிற அடுத்தவனுக்கு ஏன் பயப்படணும் அப்படியே கொக்கு மாதிரி தலை நிமித்துறது.
ம்
அப்புறம் பாத்தீங்கன்னா எவனாவது பக்கத்துல ஓந்திருந்தா 10 வருஷத்துக்கு முன்னால ஏதாவது சண்டையா இருக்கு கருங்குரங்கு மாதிரி அவனை புடிச்சுக்கிட்டு வம்பு கிழக்கிறது.
ம் ம்
இதெல்லாம் தான் உங்களுக்கு சந்தோஷம். ஒரு திருவிழா வந்தா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாம் ஆண்களுக்கு தான். இந்த பொம்பளைகளுக்கு என்ன நடுவர்களே மிச்சம்.
ம்
முதல்லயே சமைச்சு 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 அந்த சமையலடியிலேயே கிடந்து சாவறோம் நாங்க.
ம்
திருவிழான்னு வந்துருச்சுன்னு வைங்க, எல்லா உரமுறையிலையும் கூப்பிட்டு விட்டுறோம். அதாவது நாங்க தான் எங்க உரமுறை, எங்க அக்கா தங்கச்சி எங்க அண்ணன் தம்பி அப்படியே நீங்க வாங்கி போட்டாலும் நாங்க ஆக்கி போடுவாங்க வாங்க. எங்களுக்கு வாங்கி நாங்க
அதான் சொல்லிட்டேங்களே, குழந்தைய நாங்கள் எல்லாம் வந்து நாங்கள் உளுந்து உளுந்து காமெடி பண்ணோம்.
நல்லா கவனிப்பீங்க. அதே கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க வேணாம்னு. இது காது காதுல வேது வேதுங்கிறது ரெண்டும் அப்படித்தான் இருக்கு. அதனால அது எப்படி கேக்குது, காதுல கொழுந்தியா இல்லாத வீட்டுல பொண்ணு கட்டப்படாதா, அப்படியே கட்டுனாலும் அது வந்து லெக் பீஸ் இல்லாத பிரியாணி சாப்பிடுற மாதிரி இருக்குதா. நான் கேட்கறேன், உனக்கெல்லாம் கொழுந்தியா வீட்டு விடுற ஆளுக்கெல்லாம் சந்தோஷம் இல்லாத எங்க போகுது? நீங்க ஏன் சண்டை கட்டுறீங்க? கொழுந்தியா கூட நாங்க ஏன் கூட உங்களுக்கு என்ன பிரச்சனை? எங்களுக்கு தானே பிரச்சனை. நம்ம உங்க குடும்பத்தினோட சூழ்நிலை நாங்க ஏன் குழந்தையா தெரியுமில்ல. அப்புறம் எங்க கிட்ட வந்து வம்புழுக்கிறப்ப வந்து நாங்க சண்டை கட்டாத நாங்க என்ன பண்றதுன்னு கேட்கறேன். ஏன் நடுவர் அவர்களே, இப்ப இன்னைக்கு திருவிழாக்கு வர நாங்க பொம்பளைங்க இதை ஒரு நகை போட்டிருக்கிற மாதிரி நீங்க நினைப்பீங்க, ஏதோ 5 பவுன்ல எங்க வீட்டுக்காரர் வாங்கி போட்டிருக்கிறாரு, நான் எங்களுக்கு ஏன் மகிழ்ச்சி இல்லையா நீங்க நினைப்பீங்க.
ம்
எதுல நினைப்பாங்க.
ம்
வாங்கி போட்ட நகையெல்லாம் கல்யாணத்தனையும் போட்ட நகையெல்லாம் காட்டுல கடலை போட வேண்டியது.
ம்
மழைன்னு ஒண்ணு வேஞ்சிருதா அப்புறம் பக்கத்தோட்டத்துக்காரர் போடுறான்ட்டு கடலை போட வேண்டியது வந்துட்டு, ஐயோ சாமி போட்டேன்னா எல்லாம் கடனா போச்சா, அது சங்கிலித்தான் கொஞ்சம் கூட எல்லாம் போட்ட முதல்லலாம் அறுவடையாகி வரட்டு, உனக்கு கொஞ்சம் கூட போட்டு நான் செஞ்சு கொடுக்குறேன், இந்த நகை உனக்கு செட் ஆகல அப்படிம்பீங்க.
ம்
நாங்க வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைச்சா நம்ம புருஷன் கேட்கறத விட நம்மளுக்கு என்ன பெருசு, இந்த கழுத்தில் கிடக்கிறத விட அந்த மனுஷனுக்கு ஒரு உதவிக்கு ஆகட்டேன்னு அப்பாவி கழட்டி கொடுப்போம். என்னைக்கு கொடுத்துமோ அன்னையோட அது கூட போட்டு போயிரு. என்னைக்காச்சும் நீங்க கூட போட்டு செஞ்சு கொடுத்துருக்கிறீங்களா? நாங்க என்ன பண்ணுவோம், கவரிங் கடையில் போய் இந்த திருவிழாக்கு போறப்போ ஒரு கல்யாணத்துக்கு போறப்போ பங்காளி வீட்டு பொம்பளைக்கு முன்னால மரியாதை காப்பாத்தணுமேனு ஒரு 300 ரூபாய்க்கு 400 ரூபாய்க்கு வாங்கி போட்டுக்கிட்டு நாங்க போய் நிற்போம். இதுல வேற இன்னொருத்தர் பேசுறாரு, இத்தனை சங்கிலி போட்டு வந்து நிக்கிறாளே, என் பக்கத்து வீட்டுல பக்கத்து பொம்பளை பங்காளி வீட்டு பொம்பளை மஞ்ச கயிறு தானே போட்டிருக்கிறா, உன்னை கழட்டி கொடுக்கலாம்னு. இங்க போட்டிருக்கிறத பித்தால கவரிங், இதை கழட்டி அவளுக்கு கொடுத்தணுமா, இருக்கிற மானத்தை நாங்க எடுக்கணும் பண்ணி கேட்கிறேன். என்ன எங்களுக்கு சந்தோஷம் இருக்குது?
சும்மா நான் சீலை எடுத்து கட்டினது என்ன, நான் 50,000 போட்டு எடுத்து கட்டியிருக்கிறேன். ஒரு 500 ரூபாய்க்கு எடுத்து அப்படியே பறிச்சு பறிச்சுன்னு கட்டிட்டு வந்த மாத்திக்கு அப்படியே எங்களுக்கு சந்தோஷம் வந்துருமா நடுவர் அவர்களே? உங்களை எங்களை பார்த்தாலே உங்களுக்கு வேதனையா இருக்குதுங்கிறீங்க. இதை கேட்டா எங்க மனசு என்ன பாடுபடுன்னு நினைச்சு பாருங்க கொஞ்சம்.
ம்.
இதை நினைச்சு பாருங்க. இப்போ பஸ்ல போற பொம்பளை ஏன் சண்டை கடிக்கிறா? ரெண்டு பொம்பளை ஒரே சண்டை தான். ஒரு அம்மா சொல்லுது, கண்டக்டர் சொன்னாரு டிரைவர் கிட்ட வந்து, ஐயோ அண்ணா பஸ்ல ஒரே சண்டை, ரெண்டு அம்மாவும் சண்டை கட்டிட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஒரு அம்மா சொல்லுது, அட ஜன்னலை நீக்கிடி ரொம்ப உப்புசமா இருக்குது, காத்து வழியில நான் செத்து போயிருவேங்குது. ஐயோ விசு விசுன்னு காத்து வருதே, ஜன்னலை சாத்தி இல்லையே எனக்கு உசுறு போயிட மாட்டேங்குதுங்குது. இன்னொரு அம்மா என்னன்னா பண்ணிட்டுனாரு கண்டக்டர் யதார்த்தமா.
ம்.
டிரைவர் சொன்னாரு, அரை மணி நேரம் ஜன்னல் நீக்கு ஒருத்தி சாப்பிட்டு, அரை மணி நேரம் ஜன்னல் சாத்தி இன்னொருத்தையும் சாப்பிட்டுன்ட்டார்.
அடடா.
எவ்வளவு நல்ல மனுஷன் பாருங்க. கண்டக்டருக்குனா கோவம், என்னன்னா அப்படி சொல்றீங்க, பாவம் நான் ரெண்டு யாரு கட்டின பொண்டாட்டியானாரு. டிரைவர் சொன்னார், ரெண்டுமே நான் கட்டின பொண்டாட்டிதான், வீட்டுல தொல்லை தாங்க முடியல இங்கேயும் வந்துட்டேன். ஒன்னை கட்டினா உங்களுக்கு வாழ்க்கை இனிக்கு, ரெண்டை கட்டிட்டு அப்புறம் உங்களுக்கு வாழ்க்கை சந்தோஷமா இருக்குது இருக்குது பெருமை. அப்புறம் வராது என்ன வேண்டும் நான் கேட்கறேன் உங்களுக்கு மகிழ்ச்சி.
ம்.
நான் கேட்கற நடுவர்களே யதார்த்தமா தான் கேட்கறேன்.
கேளுங்க கேளுங்க.
இப்போ வாழ்க்கையில எங்களுக்கு பிரச்சனை வரத்தான் செய்யும். நாங்க வாரம் உங்களுக்கு படிச்சு கொட்டோன்னு இந்த கொரோனா காலத்துல பாருங்க, எல்லா நிறுவனங்களையும் இழுத்து மூடிட்டாங்க. ஆனா அந்த பொம்பளை சமைச்சாங்களே சமையல் கட்டி, என்னைக்காவது அது மூடப்பட்டதா நடுவர் அவர்களே? உங்களுக்கு சூப்பு போட்டு கொடுக்கவும் இல்லைன்னா நீங்க எல்லாம் இன்னைக்கு நடமாடவே முடியாது, தன்னை வாய் பேசவே முடியாது. ஐயோ நம்ம வீட்டுக்காருக்கு ஏதாவது வந்துற போது வெளியில போறாரே, காய்கறி வாங்கிட்டு வராரேன்னு போட்டு மஞ்சள் தண்ணி தொளிக்கவும், உங்களுக்கு சூப்பு வைக்கவும், சாம்பிராணி குடிக்கவும் எல்லாம் ஆறு பண்ணாங்கன்னு நான் கேட்கறேன். பாருங்க பாருங்க, மொட்டை மொழி முடிச்சுக்கிட்டு என்னமோ இப்படி இப்படின்னு என்னமோ நோண்டிட்டு கிடக்குறாப்புல. இந்த டச் ஸ்கிரீனை நோண்டி நோண்டித்த குடும்பத்திலேயே இன்னைக்கு டச் இல்லாத போயிடுது.
நீங்க டச் ஸ்கிரீன் நோண்டுறது இல்லையே.
நீ கம்முன்னு இருங்க, எல்லாத்தையும் வச்சிருக்கிறோம். டச் ஸ்கிரீன்னா அது வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசுவோம்.
ம்.
இந்த செல்லு ஒண்ணு சிம்மு ரெண்டு நடந்தா வாழ்க்கை உருப்படாது நடுவர்களே.
ம்.
என்ன வேணாலும் 5G வரலாம், 4G வரலாம், ஆனா கஞ்சி ஊத்துறவன் விவசாயி தான் நடுவர்களே.
ஓ. ம்.
அதை முதல் நாம் நினைச்சு படுக்கணும். இப்போ அன்னைக்கு பாத்தீங்கன்னா சிவபெருமானை பத்தி யார் நம்மளால பேச முடியுமா நடுவர் அவர்களே?
ம். ம்.
காளமேக புலவர்னு ஒரு புலவர், நாம பாரதி பாரதி தாசனை பத்தி நாம எல்லாரும் பேசுறோம்.
ம்.
ஆனா கவிமேகம் காளமேக புலவர்னு ஒரு புலவர் இருந்தாரு.
ம். ம்.
அப்படியே கார் மேகம் போன்று நினைச்ச பாடுவார். அதனாலதான் அவருக்கு கார் மேகம் கவிமேகம்னே பேர் வந்ததா. அவர் பாருங்க தோழனாக சிவபெருமானை பத்தி பாடுறாரு.
ம்.
எவ்வளவு சக்தின்னு பாருங்க நடுவர் அவர்களே.
ம்.
அதாவது ஒரு குடும்பத்துல கஷ்டம் வந்த நம்ம தலைப்புக்கும் இந்த பாடலுக்கும் ஒரு சம்மதம் இருக்குது.
ம்.
சிவபெருமான் என்ன பண்றாரு, அந்த ஆழகால விஷத்தை எடுக்கிறப்ப பாற்கடலை கடையும் பொழுது விஷமா வருது. அதை எடுத்து அவர் அப்படியே சாப்பிட்டுறாரு. பார்வதி தேவி அப்படியே ஓடி போய் நிறுத்து அது அப்படியே இந்த தொண்டையில நின்றுது.
ம்.
அதுக்கு இவர் கேட்கிறாரு காளமேக புலவரு, என்ன ஏதாவது வருத்தமா?
ம்.
நல்லா கவனிங்க, அப்பதான் புரியும். நல்லா ஏ ஏதாவது சிவபெருமானுக்கு ஏதாவது வருத்தமா, இல்ல ஏதாவது கடன் ஏதாவது தொல்லையா, பொண்டாட்டினால ஏதாவது பிரச்சனையா, பிள்ளைங்க பசங்கனால ஏதாவது பிரச்சனையா, எதுக்கு அவர் பாய்சன் அடிச்சாரு அப்படின்னு கேக்குறாரு.
ம். ம்.
வள்ளலெனும் பெரிய மாயூர நாதனுக்கு வெள்ளிமலை பொன்மலையுமே தான் இருக்க தெல் உமையால் அஞ்சல் அஞ்சல் என்று அண்டையிலே தான் இருக்க நஞ்சுதனை ஏன் அருந்தினார்னு கேட்கிறாரு.
ம். ம். ஓஹோ.
என்ன வருத்தத்துக்காக பாய்சன் சாப்பிட்டாருன்னு. இப்ப ஆண்களுக்கு துன்பம் எல்லாம் எதுவுமே கிடையாது நடுவர் அவர்களே.
ம்.
நீங்களா நினைச்சுக்கிறது பெண்களால நம்மளுக்கு தொல்லை அப்படின்னு நினைச்சீங்க வைங்க, கண்டிப்பா தொல்லைதான். அதுக்கு மேல இன்னொரு படி மேல போய் கேட்கிறாரு பாருங்க. அதாவது நம்ம ஒரு உதவி பண்றோங்கிறது பெரிய விஷயம் இல்ல. தக்க காலத்தில் சொல்லுவாங்க, ஞானத்தினால் செய்த நன்றி பெரிதல் சிறிதெனினும் காலத்தின் ஞான பெரிது. நான் திருவள்ளுவன் அழகா, சிறிய உதவியாக இருந்தாலும் கூட காலம் கருதி அதை செய்யணும்.
ம்.
அப்போ ஒரு சத்திரத்துல எல்லாரும் போய் தங்கிக்குவாங்க. அங்க வந்து எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுப்பாங்க. இவரும் போறாரு, இவருக்கு சாப்பாடு கிடைக்குது நடுவர் அவர்களே.
ம்.
ஆனா அந்த சாப்பாடு வர்றதை வச்சு அவர் சொல்றாரு பாருங்க, அதாவது அந்த சத்திரத்திலே இரவு நேரம் அந்த சாப்பாடு அரிசி வரும், அதைய குத்தி உலையிலிட ஊரடங்கும், ஓர் அன்னம் எடுத்து இலையிலிட வெள்ளி எழுப்பிட்டார்.
ம். ம்.
ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த ஊர் மக்கள் நம்ம வந்த உடனேயே நம்ம மனசறிஞ்சு நம்மளுக்கு வயிறார அந்த சாப்பாடு போட்டாங்க பாருங்க.
ம்.
அதுதான் நடுவர் அவர்களே அன்புங்கிறது, பாசங்கிறது.
ஆஹா.
இப்போ ஒரு திருவிழான்னா பெண்கள் பாத்தீங்கன்னா ஒரு கூட்டம் கூட்டமா அப்படியே உட்காந்துருப்பாங்க.
ம்.
நாங்க என்ன பேசுவோம் தெரியுங்களா? ஒரு அலசல், எப்படி நம்ம வாழ்க்கை இருக்குது அப்படின்னு. அப்படிதான் கேட்டேன் என்ன பேசுறாங்கன்னு. ஒரு அம்மா கேக்குது, ஏண்டி கண்டக்டர் மாப்பிள்ளையவே கல்யாணம் பண்ணோன்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டியே, உன்ற வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு ஆரம்பிச்சது. எல்லாம் புதுசா கல்யாணமான இளம் தம்பதியர். அந்த புள்ள சொல்லிச்சு, அட ஏக்க நீ வேற, அந்த மனுஷன் எப்ப பார்த்தாலும் ஏதாவது வீட்டுக்கு பொருள் வாங்கணும்னா கூட சில்லறையே இல்லைங்கிறாரு.
ம்.
மனுஷன் வெளியில போறாரே, ஒரு டாட்டா காமிக்கலான்னு வீட்டுக்கு வெளியே போய் டாட்டா காமிச்சா படியில நிக்காதடி, உளுந்துரு வீடி, உள்ள ஓடி உள்ள ஓடிங்கிறார். இதெல்லாம் ஒரு பொழப்பான்ட்டுது.
ம்.
நடுவர் அவர்களே, வாத்தியார் மாப்பிள்ளை கட்டிக்கோன்னு ஒரு உள்ள ஒத்த காலில் நின்று கட்டிக்கிட்டான். அந்த பிள்ளை பார்த்து காட்டாங்க, அட உன்ற வாழ்க்கையாவது நல்லா இருக்குது அப்படின்னு.
ம்.
அந்த புள்ள சொல்லுச்சு, அட போக்கா, ஒரு சின்ன தப்பு பண்ண முடியலையே, பெஞ்ச் மேல ஏறு பெஞ்ச் மேல ஏறுங்கிறாரு, இதெல்லாம் ஒரு பொழப்பானுது. ஒரு அம்மா ராதாங்கிற உள்ள ரியல் எஸ்டேட் காரையே கட்டிக்கிச்சு நடுவர் அவர்களே. அந்த அம்மா பார்த்து கேட்டாங்க, உனக்காவது வாழ்க்கை நல்லா இருக்குதானே?
ம்.
அது சொல்லுச்சு, ஆமா, அந்த மனுஷன் அந்த பிளாட்ன்றது இந்த பிளாட்ன்றதுன்னு பிளாட் பிளாட்டை சுத்திக்கிட்டு திரியிறாரு, அவருக்கே 6 அடி பிளாட் தான் சொந்தம்னு தெரியாதையே அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அக்காந்துச்சு. இதை விட அதிரடியா ஒரு அம்மா ஃபயர் சர்வீஸ்காரையே கட்டிக்கிச்சு நடுவர் அவர்களே. அந்த அம்மா பார்த்து கேட்டாங்க, அம்மா உங்களுக்காவது வாழ்க்கை நல்லா இருக்குதானே?
ம்.
அது சொல்லிச்சு, அடி போங்கடி, அடுப்பு பத்த வைக்க முடியலையே, ஆத்திரத்துக்கு அடுப்பு பத்த வச்சா தண்ணியை கொண்டு வாளியில குப்புக்குன்னு ஊத்தி அணைச்சாரா, நான் சோத்துக்கே வழி இல்லாத அலைஞ்சிட்டு இருக்கிறேன்னு. இதெல்லாம் எதுக்கு நான் நடுவர் அவர்களே, இதையெல்லாம் பேசி இப்படியெல்லாம் நம்மளுடைய மனித வாழ்க்கையோடதே நாங்கெல்லாம் வேதனையில் இருக்கிறோம்.
ம்.
இவங்களை பார்த்து நாங்க என்னைக்குமே சந்தோஷப்படுற மாதிரி இல்லை. ஆனா இருந்தாலும் உறவுகளுக்குள்ளே பெண்களுக்கு ஒண்ணு சொல்லிட்டு போற, என்னைக்குமே உறவுகளுக்குள்ளே கோள் மூட்ட ஒரு நாரதரும், பிரித்து வைக்க ஒரு எட்டப்பனும், காட்டி பிரித்து வைக்க ஒரு சகுனியும், காட்டி கொடுக்க ஒரு எட்டப்பனும் இருக்கத்தான் செய்வார்கள். பழி சொல்ல 1000 பேர் வருவார்கள், வழி சொல்ல ஒருத்தன் கூட வரமாட்டான். நடுவர் அவர்களே, நம்ம வழியை நாம தான் தேடிக்கணும்.
ம்.
1000 பேரை வேண்டுமானாலும் எதிர்த்து நிற்கலாம், ஒருவனை கூட வாழ்க்கையிலே எதிர்பார்த்து நிற்க கூடாது நடுவர் அவர்களே.
அடே அப்பா. ம்.
வெற்றி என்பது பெற்றுக்கொள்வது, தோல்வி என்பது கற்றுக்கொள்வது. எங்களுக்கு வேதனை வரலாம், அதன் மூலமாக தான் நாங்கள் வாழ்க்கை எனும் பாடத்தை கற்றுக்கொண்டிருக்கிறோம் நடுவர் அவர்களே.
ம்.
என்று வரை இமயமலை உயர்ந்திருக்குமோ, என்று வரை சந்திரனில் குளிர் இருக்குமோ, என்று வரை சூரியனில் ஒளி இருக்குமோ, அன்று வரை இந்த உலகிலே இன்பம் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் இந்த ஆண்கள் கொஞ்சமாவது விட்டு கொடுத்து வாழ வேண்டும் நடுவர் அவர்களே. எனவே கோயில் திருவிழாக்களில் மகிழ்ச்சியாக இருப்பது பெண்களை காட்டிலும் ஆண்கள் தான், ஆண்கள் தான் என்று ஆணித்தரமாக கூறி பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்ல இதயங்களுக்கும் நன்றி பாராட்டி அமர்கிறேங்க. நன்றிங்க, வணக்கங்க.
ம். அடே அப்பா, ரொம்ப அருமையா பேசியிருக்காங்க. மணியான சொற்கள், தங்கமணியினுடைய சொற்கள் மிக அற்புதமா பெண்களுடைய நிலைமையை அப்படியே படம் பிடிச்சு காட்டியிருக்காங்க. இந்த படம் பிடிச்சு காட்டினதுக்கு இவங்க என்ன படம் பிடிப்பாங்களோ தெரியல. வாங்க ஐயா கோவை தனபால் அவர்களே, என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம்.